வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை சீனாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை பொங்கல் தினத்தன்று சீனாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உட்பட அரசு அதிகாரிகள் இந்த விஜயத்தில் பங்கேற்கின்றனர். அத்துடன் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், பிரதமர் லீ கியாங், வெளிவார அமைச்சர் வாங் ஜி, சீன தேசிய மக்கள் காங்கிரசின் தற்போதைய நிழல் குழுவின் தலைவர் ஜாஓ லெர்ச்சி மற்றும் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் அட்மிரல் டாங் ஜூன் உட்பட சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரையும் பெய்ஜிங்கில் சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் பங்கேற்க உள்ளனர். இவ்விஜயத்தின் மூலம் இலங்கை எதிர்பார்த்ததை விட பல உதவி திட்டங்கள் கிடைக்கப்பெற உள்ளதாக அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுரவின் அரசிலும் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு சாத்தியமில்லை என மூத்த ராஜதந்திரி கலாநிதி தயான் ஜயதிலக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசில் தமிழ் மக்களுக்கான அபிலாசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான அதிகார பகிர்வுக்குரிய சாத்திய நிலைமைகள் மறைந்து வருகின்றன என குறிப்பிட்டுள்ள இலங்கையின் மூத்த ராஜதந்திரி கலாநிதி தயான் ஜயதிலக கடந்த காலத்தில் தமிழ் அரசியல்வாதிகள் செய்துள்ள பத்து பாவங்களையும் பட்டியலிட்டு சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தில் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான சாத்தியப்பாடுகள் சம்பந்தமாக தனது கருத்துக்களை வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் வரலாற்று ரீதியாக மிகவும் பலவீனமாக உள்ள நிலையில் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நிராகரிப்பதும் டில்லியின் இணைப்பை துண்டிப்பதும் தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கான அதிகார பகிர்வுக்கான வெளிப்புற செல்வாக்கை இழக்கும் நிலையை ஏற்படுத்தியுள்ளது என அவர் தெரிவித்தார். இடைநடுவே கைவிடப்பட்ட அரசு வீட்டு திட்டங்களை மீள ஆரம்பிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இடைநடுவே கைவிடப்பட்டுள்ள பன்னிரண்டு அரசு வீட்டு திட்டங்களின் நிர்மாணப் பணிகளை மீள ஆரம்பிக்க நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபை, வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். இந்த வீட்டுத் திட்டங்களில் சுமார் நான்காயிரம் வீடுகள் அமைந்துள்ளன. சிக்கலுக்குள்ளான ஒப்பந்ததாரர்களுக்கு பதிலாக புதிய ஒப்பந்ததாரர்கள் மூலம் கட்டுமான பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார்.
மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாட்சன் பிஹ்ராடோவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாட்சன் பிஹ்ராடோவை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி முல்லைத்தீவில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்கின்ற வகையில் கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் கோந்தைப்பேட்டையில் அமைந்துள்ள குற்ற விசாரணை அலுவலகத்திலிருந்து வருகை தந்த போலீசார் குறித்த அழைப்பு கடிதத்தை கையளித்துள்ளனர். எனினும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி தன்னால் விசாரணைக்கு சமூகம் அளிக்க முடியாத நிலை உள்ளதாகவும் அதற்கான தேதியை மாற்றி வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். அதற்கு அமைவாக எதிர்வரும் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று வாக்குமூலத்தை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தொண்டைமனாறு சந்நிதியான் ஆசிரமத்தால் பொங்கல் பொதிகள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சந்நிதியான் ஆசிரமத்தால் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பொதிகளை வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா கணேசபுரம் திருமூலர் அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்களினுடைய நாற்பத்தைந்து குடும்பங்களுக்கு, கணேசபுரம் ஸ்ரீ சித்தி விநாயகர் அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கும், வவுனியா கோயில் புளியங்குளம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் அறநெறி பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களின் நாற்பத்து மூன்று குடும்பங்களுக்கும் தலா இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பெறுமதியில் நூற்று முப்பது குடும்பங்களுக்குமாக மொத்தம் மூன்று லட்சத்து இருபத்து ஐயாயிரம் ரூபாய் செலவில் வழங்கி வைக்கப்பட்டன. இவ்வுதவிகளை சந்நிதியான் ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தொண்டர்களுடன் நேரடியாக சென்று வழங்கி வைத்தார். இதேவேளை சந்நிதியான் ஆசிரமம் யாழ் விழிப்புணர்வற்றோர் சங்கத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாவில் தைப்பொங்கலுக்கான உதவிகள் முன்னூற்றி இருபது விழிப்புணர்வற்ற குடும்பங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு யாழ் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தின் தலைவர் யோவன்னா சுதாகரன் தலைமையில் அதன் யாழ்ப்பாண தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு விசுவமாடு பிரதேசத்தில் பொங்கல் பொதிகள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு பிரதேசத்தில் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு பொங்கல் பொதி வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. கனடா மோன்ட்ரியல் வெஸ்ட் அயர்லாந்து தமிழ் கலாசார சங்கத்தினால் நூற்று அறுபது குடும்பங்களுக்கான பொங்கல் பானை, பொங்கல் பொருட்கள் மற்றும் உதவி பணமாக ஐநூறு ரூபாய் என்பன வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் இலவச கல்வி நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அராலி மேற்கு வட்டுக்கோட்டையில் இலவச கல்வி நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு கல்வி நிலையத்தின் கல்வெட்டு திறநீக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமானது. பின்னர் வரவேற்புரை, தலைமையுரை, விருந்தினர்களின் உரைகள் மற்றும் மாணவர்களது கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த கல்வி நிலையத்துக்கு நிதியை வழங்கி வரும் வசந்தா ராஜேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வைத்தியர் வின்ஸ்டன் ஜெசுரன், கல்வி நிலையத்தின் பொறுப்பு ஆசிரியை, தென்னிந்திய திருச்சபையின் பேராயர், பாடசாலையின் அதிபர்கள், ஆசிரியர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நுவரெலியா ஹட்டன் ஜெனன் தேசிய கல்லூரி பழைய மாணவர்களின் ஒன்று கூடல் இடம்பெற்றது. நுவரெலியா மாவட்டம் ஹட்டன் கல்வி வலயத்துக்குட்பட்ட ஜெனன் தேசிய கல்லூரி பழைய மாணவர்களின் வருடாந்த ஒன்று கூடல் நேற்று இடம்பெற்றது. ஹட்டன் டன்பார் விளையாட்டு மைதானத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிநேகபூர்வமான கிரிக்கெட் போட்டியும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், மக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சுங்கத்துறை விடுவிப்பு செயல்முறையை விரைவுபடுத்துவதற்காக இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் பணியாற்றுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கம் மற்றும் துறைமுகங்கள் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த உடன்பாடு எட்டப்பட்டது. இறக்குமதி செய்யப்படும் கொள்கலனின் சுங்கத்துறை விடுவிப்பில் ஏற்படும் தாமதத்தை அடுத்த நான்கு நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இலங்கை சுங்கம் உட்பட அரசு துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த ஜனாதிபதி துறைமுகம் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களின் பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக ஆராய்ந்தார். இதன்போது துறைமுகத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான குறுகிய கால மற்றும் மத்திய கால மற்றும் நீண்டகால திட்டங்களை செயற்படுத்துவது அவசியமான போதும் தற்பொழுது எழுந்துள்ள சூழ்நிலையை தீர்க்க அனைவரும் இணைந்து செயற்படுவதன் அவசியம் சுட்டிக்காட்டப்பட்டது. தற்பொழுது எழுந்த சூழ்நிலையை தீர்க்க ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களின்படி அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு இடையே உடன்பாடு எட்டப்பட்டன. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு அனுமதி வழங்கும் செயல்பாட்டில் நிலுவையில் உள்ள தேக்கத்தை தீர்க்க இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்ற உடன்பாடு தெரிவித்துள்ளனர். பரிசோதனை மட்டத்தில் உள்ள கொள்கலன்களை வைப்பதற்கான துரித நடவடிக்கையாக யூசிடியில் இடம் ஒதுக்க அமைச்சு முடிவு செய்துள்ளது. அதற்கமைய புளூமெண்டல் பகுதியில் ஐந்து ஏக்கர் காணியை பயன்படுத்த இதன்போது முடிவு செய்யப்பட்டது.
ஜனவரி முப்பத்தோராம் தேதிக்குள் இரண்டு ஏக்கர் நிலத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் எஞ்சிய நிலத்தை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் வழங்குவதற்கும் முடிவு செய்யப்பட்டது. துறைமுக முனையத்தில் வேண்டுமென்றே கொள்கலன் லொரிகளை நிறுத்தி வைத்திருப்பது கொள்கலன் போக்குவரத்து நெரிசல் உக்கிரமடைய காரணம் என அடையாளம் காணப்பட்டதால் இந்த கொள்கலன் லொரிகளை நிறுத்துவதற்கு பேலியகொட பகுதியில் காணியொன்றை வழங்க அரசாங்கம் உடன்பாடு தெரிவித்தது. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு சுங்கத்துறை விடுவிப்பு வழங்குவதில் இலங்கை தர நிர்ணய நிறுவனம், உணவு ஆணையாளர் திணைக்களம், தாவர தனிமைப்படுத்தல் பிரிவு ஆகியவற்றில் ஏற்படும் தாமதங்கள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நிறுவனங்களில் ஊழியர் பற்றாக்குறை நிலவுவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் அந்த வெற்றிடங்களை நிரப்புவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் நலம்புரி கொடுப்பனவுகளை அதிகரிக்கவும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். இதற்கான நிதி தேவை இருந்தால் துறைமுக அமைச்சினால் அதை வழங்க முடியும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு சுங்கத்துறை விடுவிப்புக்கான நேரத்தில் பணிக்கு வராத தடயவியல் எழுதுவினைஞர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு தனியார் சங்கங்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தன. இந்த ஊழியர்கள் சரியான நேரத்தில் வேலைக்கு அழைத்து வரும் பொறுப்பு சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனங்களிடமே உள்ளது என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தினார். உணவு சார்ந்த பொருட்களுக்கு வெளிநாட்டு ஆய்வகங்களிலிருந்து பெறப்பட்ட சான்றிதழ்கள் கட்டாயம் என்பதையும் அதில் ஏதேனும் முறைகேடுகள் நடந்திருந்தால் அரசாங்க சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு இறக்குமதியாளர்கள் உடன்பாடு தெரிவித்தனர். துறைமுக வளாகத்திற்குள் கொள்கலன்களை சுங்கத்துறை விடுவிப்பு வரையான காலம் வரை கட்டணமின்றி தரித்து வைப்பதற்கான காலத்தை இரண்டு நாட்களாக குறைக்க முடிவு செய்யப்பட்டதாகவும் அடுத்த ஜூன் மாதத்திற்கு பிறகு இதனை ஒரு நாளாக குறைக்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த அவசரகால செயல்முறையை ஜூன் முப்பதாம் தேதி வரை தொடர நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, துறைமுகங்கள், சுங்கம் மற்றும் துறைமுகம் தொடர்பான ஏனைய சேவைகளை வழங்கும் தனியார் நிறுவனங்கள் யாவும் ஒரே குடும்பமாக செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். தற்பொழுது வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கொள்கலன் வாகனங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற துறைமுக சேவை வழங்கும் சங்கங்கள் கோரிக்கை விடுத்தன. தொழில் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர்கள் ரசல் அபன்ஷு, கபில பெரேரா, இலங்கை சுங்க அதிகாரிகள், இலங்கை துறைமுக அதிகாரிகள், இலங்கை தரநிர்ணய நிறுவன அதிகாரிகள், உணவு ஆணையாளர், திணைக்கள அதிகாரிகள், இலங்கை கப்பல் ஏற்றுவோர் சங்கத்தின் அதிகாரிகள், கொள்கலன் உரிமையாளர்கள் சங்கத்தின் அதிகாரிகள், கொள்கலன் போக்குவரத்து சேவகர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் மற்றும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சுங்கத்துறை விடுவிப்பு அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
இரணைதீவு கடற்பகுதியில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரணைதீவு கடற்பகுதியில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று அதிகாலை இரணைதீவு கடற்பரப்பில் அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட எட்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களும் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து குறித்த எட்டு பேரையும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கண்டி தௌலகல பகுதியில் வேனில் வந்து பாடசாலை மாணவியை அவரின் தந்தையின் சகோதரியின் மகன் கடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி தௌலகல பகுதியில் வேனில் வந்து பாடசாலை மாணவி ஒருவரை கடத்தி சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று முன்தினம் நடந்த இந்த கடத்தலின் முக்கிய சந்தேக நபர் மாணவியின் தந்தையின் சகோதரியின் மகன் என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இரு தரப்பினரும் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும், ஆனால் பின்னர் மாணவியின் தந்தை தனது மறுப்பை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்தி சென்றுள்ளமை போலீசார் முன்னெடுத்துள்ள விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் மாணவியை கண்டுபிடித்து சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரை கைது செய்ய மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தௌலகல கந்தஸ்த பகுதியில் குறித்த மாணவி தற்காலிகமாக வசித்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை தனது தோழியுடன் பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது கடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக தௌலகல போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின்படி கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வேன் பொலனறுவை பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் பொலனறுவை போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி நேற்று கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வேனின் சாரதி தௌலகல போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சந்தேகத்துக்குரிய வேனின் சாரதி கம்பளை ககரபீடிய பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை பத்தொன்பது வயதான மாணவியை கடத்தி சென்ற சந்தேக நபரான இளைஞன் முதலில் ஐந்து மில்லியன் ரூபாயை கப்பமாக கோரியதாக உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் பின்னர் அவர் அதை மூன்று மில்லியனாக குறைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. பின்னர் அவர் மாணவியின் தந்தைக்கு சொந்தமான வாகனத்தை கோரி இரண்டு லட்சத்தை வாங்கி இரண்டு லட்சத்தை வங்கிக் கணக்கில் வரவு வைக்குமாறு தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மாணவியின் தந்தை ஐம்பதாயிரம் ரூபாவை சம்பந்தப்பட்ட கணக்கில் வரவு வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுகாதார அமைச்சின் புதிய அலுவலக வளாக கட்டடத்தின் கட்டுமான பணிகளை அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் முடிக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜாதிச பணிப்புரை விடுத்துள்ளார். சுகாதார அமைச்சின் புதிய அலுவலக வளாக கட்டடத்தின் கட்டுமான பணிகளை அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் முடிக்குமாறும் இந்த ஆண்டுக்குள் ஏழு மாடிகளின் பணிகளை நிறைவுறுத்துமாறும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜாதிச உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். சுகாதார அமைச்சால் நேற்று ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள காஸ்டல் வீதி மகளிர் மருத்துவமனைக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் சுகாதார அமைச்சின் புதிய பதினாறு மாடி அலுவலக வளாகத்தின் கட்டுமான பணிகளின் தற்போதைய நிலையை ஆய்வு செய்த பின்னர் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கட்டடத்தின் கட்டுமான பணிகள் கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக நிறுத்தப்பட்டதுடன் தற்போது அரசாங்க நிதியை பயன்படுத்தி கட்டுமானத்தை மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுகாதார அமைச்சின் ஒரு பகுதி வாடகைக்கு தனியார் கட்டடத்தில் பராமரிக்கப்பட்டு வருவதுடன் குத்தகை காலத்தை நீட்டிக்காமல் அந்த அலுவலகங்களை விரைவில் இந்த புதிய கட்டடத்துக்கு மாற்றுவதற்கான அடிப்படை திட்டங்களை தயாரிக்குமாறு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். முழு கட்டடத்தையும் இரண்டு ஆண்டுகளுக்குள் கட்டி முடிப்பதற்கான திட்டங்களை தயாரிக்குமாறு மத்திய பொறியியல் ஆலோசனை பணியகத்திற்கு அமைச்சர் ஆலோசனை வழங்கியுள்ளார். ஈழம் நிசான் அறக்கட்டையால் எழுநூற்றி இருபத்தைந்து மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் உள்ள பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு புங்குடுதீவு அம்பலவாணர் கலையரங்கில் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. ஈழம் நிசான் அறக்கட்டளையால் எழுநூற்றி இருபத்தைந்து மாணவர்களுக்கு ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. மேற்கத்திய இசை வாத்தியங்கள் முழங்க விருந்தினர்கள் மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமானது. தொடர்ந்து இறைவணக்கம், வரவேற்புரை, தலைமையுரை, விருந்தினர்கள் உரை என்பன இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. ஈழம் நிசான் அறக்கட்டளையின் செயலாளர் குணா கிரிதரன் தலைமை தாங்கிய இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரனும், சிறப்பு விருந்தினராக தீவகவலய கல்வி பணிப்பாளரும், கௌரவ விருந்தினராக ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தின் கீழ் உள்ள தீவக வலய போலீஸ் பொறுப்பதிகாரி சேந்தனும் கலந்து சிறப்பித்ததுடன் மாணவர்கள், பெற்றோர், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இணுவில் பொதுநூலக சிறுவர் திறன் விருத்தி மைய மாணவர்களின் கலை விழா இடம்பெற்றது. இணுவில் பொது நூலகத்தின் சிறுவர் திறன் விருத்தி மைய மாணவர்களுடைய கலை விழா நேற்று இணுவில் பொது நூலக மண்டபத்தில் தலைவர் மாணா கஜேந்திரூபன் தலைமையில் இடம்பெற்றது. இதில் பிரதம விருந்தினராக மாகாண கல்வி திணைக்களத்தின் முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி பிரிவு பணிப்பாளர் தானா முகுந்தனும், சிறப்பு விருந்தினர்களாக டிப்ளோமா கற்கனர்கள் தொழில்நுட்பவியல் கல்லூரியினுடைய பகுதி தலைவர் போனா ஜனார்த்தனனும் மென் பொறியியலாளர் ராகவனும் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.